சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்கள். அட்டகாசமாக ரிட்ஸு பாருங்கள். ரிட்ஸ் ஒன்று போச்சு, பீட் ஒன்று போச்சு, அப்புறமேட்டு ஒரு எக்ஸிபேண்ட் போயிடுச்சு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா மதுரை கிட்ட ரெண்டு முறை மூணு முறை ரெகுலராக வர ஆள். நம்ம வந்தார், அட்டகாசமாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. இப்போ மதுரை போகுது வண்டி. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க சொல்லலாம்.
நாங்கள் மதுரைங்க. ஒரு நல்ல மனசுக்காரரு, அவர்கிட்ட வாங்கினோம். எதிர்பார்த்தத விட பத்து ரூபா குறைச்சி கொடுத்தாரு. நல்ல வண்டியும் கொடுத்துருக்காருங்க. எல்லோரும் இவர்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ரெகுலராக வரலாமா? ரெகுலர் ரெகுலராக ரைட் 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 பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
ரெகுலராக வாங்க, நாங்களும் ரெகுலராக வர்ற ஆளுங்க தான்.
அண்ணன் ரொம்ப தங்கமான குணம். பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்துட்டேன், நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கமான குணம். வந்தார், பேசி காலையில் முதல்ல தூங்கி வந்தோடனே நான் போல வந்துட்டுக்கிறேன் நான் சொல்லிட்டு ரூம் போட்டு தங்கினாரு. பேசி சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த பீட் எடுத்து கொடுத்தேன் பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா விற்கிற வண்டி இது. ஆனால் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டாங்க. நான் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தான் போட்டேன். அண்ணன் வந்து முப்பது ரூபாய் கேட்டார், முப்பத்தஞ்சு கேட்டார், ஒன்று நாற்பதுக்கு இந்த மாடலுக்கு யாருமே தர முடியாது கொடுத்தேன் பாரு. டீசல் வண்டி, எஃப்சிலாம் கரண்ட் வண்டி, நல்லா இருக்கணும் அண்ணன். மேல் மேலே அண்ணன் என்ன ஊர் நான் சொன்னேன் நீங்கள்?
உடுமல்பேட்டை.
உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை இருந்தார். நான் பேசுறது ரொம்ப தங்கமான குணம். எப்படி சொல்கிறது இல்லை, வார்த்தையில் இவர் சொல்ல பாருங்க. எங்க சார் சொல்லுங்க.
நல்ல வண்டி அருமையாக எடுத்து கொடுத்துருக்காரு அண்ணன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மனசு நல்ல மனசு, எங்களை காக்க வைக்காம வெயிட் பண்ண வச்சு அழகாக பண்ணி கொடுத்தாரு. நம்பி வாங்க, நல்ல விதமாக அவர் பண்ணி தருவார். சொந்த இடம் வாங்கிட்டாரு, இனி அந்த இடத்துக்கு போய்க்கலாம், அங்கே வேணால் வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா ஓகே.
பாருங்க, கொடுங்க. இப்போ பாருங்க, இது ஹைலைட்டே வந்து அண்ணன் வந்து கூட வந்தவர் தான்.
பரவாயில்ல.
அவர் எங்கேருந்து வந்தவர் சொல்லு, எங்கேருந்து வர சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
ஹலோ, நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றேன். நான் ஃப்ரெண்டுக்காக வந்தேங்க. அவர் சொல்லி தான் வந்தேன். வந்து பார்த்தா தங்கமாக நேற்று நான் அவரை பார்த்தேங்க. இப்போ தான் காலையில் பார்த்தேன், பேசினேன், சொன்னேன். சொல்லி எங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி பார்ட்டிகிட்ட வாங்கி கொடுத்தாரு. நல்லவர். நீ விரும்பி வாங்க, பண்ணி கொடுப்பார்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, உடுமலைப்பேட்டை போகுது வண்டி. சூப்பராக வண்டி. சின்ன டென்ட் அது மட்டும் க்ளீன் பண்ணிக்கிறேன்ட்டாங்க அவங்க. ஆனால் பாடி தெளிவான பாடி. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. என்ன சந்தோஷம் பாருங்க, உடம்பு முகத்தில் தனி சந்தோஷம்தான். போகுது குடியாத்தம் போகுது. பாய் தான் எடுத்துட்டாரு சூப்பராக. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக சேல்ஸ் ஆயிடுச்சு ஆட்டோ. பாருங்க, அருமையான ஸ்விஃப்ட் டிசைர் பாரு, சூப்பராக சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்ல நல்ல வண்டிலாம் போய் நிற்குது. தஞ்சாவூர் போகுது வண்டி. சூப்பராக சீப் அண்ட் அருமையான வண்டி. சீப் அண்ட் பெஸ்ட்டில் போகுது பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்ததுங்க வண்டி. ஒரு குடும்பமே வந்துச்சு அழகாக தூக்கி போகிறாங்க.
எங்கிருந்து வராங்க? தஞ்சாவூர். போ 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 போய் நேரு. தஞ்சாவூர் பக்கம் ஒத்தநாடு போய் பாருங்க வண்டி. சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு மேலே குத்துட்டோம் பாருங்க. இது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூர் சேர்ந்தவர் சிம்பிளாக ஒரு ஆட்டோ டிரைவர் தான் வச்சிருக்காரு, ஆட்டோ ஓட்டிக்கிறாரு. இருந்தாலும் வந்து வண்டி பார்க்கணும் தான் வந்தார். இதுக்கு என்ன பண்ணார், ஒரு ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் போட்டு நான் ஃபைனான்ஸ் போட போறேன்னா அப்படின்னு போனார். ஆனால் நீ வேணா போய் பாருண்ணா, போயிட்டு நீ துட்டு தான் எடுத்து வரேன்னாரு. போய் கூட கொஞ்சம் பார்த்தோல் வந்து பணம் ரெடி ஆச்சு எடுத்துன்னு வந்துட்டாருங்க. உண்மையாலே அவர் சொல்லுவார். என்னண்ணா
ஆமாங்க சார், அதே மாதிரி தான் முடிஞ்சுது. நானும் ரொம்ப ஏழைப்படம் ஆட்டோ தான் ஓட்டிங்கிறேன். லோ பட்ஜெட்டுக்காக வந்தேன். இவர்கிட்ட லோ பட்ஜெட்டு இந்த வண்டி கிடச்சிது. ஆனால் போயிட்டு ஃபைனான்ஸ் போகலான்னு போனேன். போயிட்டு பாதி வழி கூட போகல, பணம் செட் ஆகிடுச்சு. வந்து வண்டி எடுத்துக்கணுங்க. வண்டி பேசி ஈஸியாக எடுத்துட்டேங்க. அவரும் சொல்லி கொடுத்துட்டாரு வண்டி. இனிமேல் இப்படி யாராவது வாங்கினோம்னா திருச்செந்தூர் முருகா ஆட்டோ ஃபைனான்ஸ் வாங்க, வாங்கி போங்க. நல்லா கம்மி பட்ஜெட் தான் கொடுக்குறாரு. லோ பட்ஜெட் தான், வந்து வாங்கிட்டு போகலாம்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாம் நல்லாயிருக்கும்.
எல்லா கஸ்டமர் டேரெக்டாக பேசுறீங்களா நீங்கள்?
ஆ, கஸ்டமர் டேரெக்டாக பேசுகிறேன் நானே. யார் கேட்டாலும் நானே பேசுவேன், சொல்லுவேங்க. ஆ, ஓகேங்க, thanks.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா இருக்குண்ணா, உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. அவர் வந்து பார்க்க தான் வந்தார். உடனே ப ஆமாம் ஆமாம்,
சும்மா பார்க்க தான் வந்தேன் நான். பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். அது கடவுள் புண்ணியத்தில் முடிஞ்சிருச்சு இந்த வண்டி. லோ பட்ஜெட் பாதி கூட போகல, அதுக்காண்டி முடிஞ்சிருச்சு.
பார்த்து போல இல்லை நீங்கள்
வந்து முடிச்சுட்டேங்க அந்த வண்டியை.
உங்கள் பொண்ணு காசு போகிறனாலா?
பொண்ணு பணம் அமிச்சாங்க, பொண்ணுக்கு காமிச்சேன், போட்டேன், அது ஃபோட்டோ எடுத்து போட்டேன். பார்த்துட்டு பொண்ணு பணம் அமிச்சாங்க, உடனே முடிச்சுட்டேங்க.
ரைட்.
முடிச்சுட்டு இந்த வண்டி எடுத்து போகிறதுக்கு ரெடியாக நிற்கிது வண்டி. எடுத்து போகிறது.
ஆனால் எல்லாரும் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா?
ஆ, எல்லோரும் வரலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஆ ரைட் ரைட்
வந்து வாங்கி போகலாம். நம்ம கேட்குற ரேட்டு முடிச்சு கொடுக்குறாரு. அவரும் டேரெக்டாக பார்ட்டி பார்ட்டி பேச விட்றாரு.
ரைட் ரைட் ரைட்
அவர் கூட கூட நிற்கிறது இல்லை, நீங்களே பேசிங்கன்னு விட்டு முடிச்சு கொடுக்குறாரு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
சரி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், வேலூர் போய் பாருங்க வண்டி சூப்பராக. ரைட்ண்ணா.